Ravikumar அவர்கள் உங்கள் கைதட்டலோ.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறேன்.
சிறப்பியா.
ஆனா உண்மையிலுமே என்ன, நம்ம நெட்டையம்பாளையம் மண்ணில் தான் பண்பாடு மிக்க மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான சாட்சி தமிழுக்கு வணக்கம் சொல்லுகிற போது உணர்வோடு கைதட்டிய அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கிறேன். உண்மையிலுமே நடுவர் அவர்களே, எல்லா இனங்களையும் விட நம் வேளாளர் இனத்திற்கு ஒரு தனி பெருமை உண்டு.
என்ன
என்ன தெரியுங்களா? எத்தனையோ மனிதர்கள் அடுத்தவர்களின் மனம் வாடினால் கூட, உயிர் வாடினால் கூட கவலைப்படாத மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில், தான் வளர்த்த பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற ஒரே இனம் வேளாளர் இனம் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட பெருமக்கள் அத்தனை பேருக்கு இவ்வளவு ஏங்க, தான் வீட்டில் இருக்கிற கூடிய குழந்தைகளை கூட சாமின்னு கொஞ்சுகிற ஒரே தன்மை நம்முடைய மண்ணுக்கு மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட பண்பாட்டு பெருமக்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை சொல்லி நடுவர் அவர்களே, ஒரு முப்பது நிமிடங்களுக்கு குறையாம என் தங்கச்சி எதிரணி தலை
சரியான வாதம்.
கைதட்டுங்க, அந்த அவங்களுக்காக உண்மையிலுமே கைதட்டுங்க. எவ்வளவு அழகா அது இன்னைக்கு அந்த பாட்டெல்லாம் ரொம்ப அமர்க்கலமா பாடு.
அருமையா பாடுவாங்க. அந்த கடைசிய பாடு உங்க இனம் செம.
உண்மை உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, ஒரு முப்பது நிமிடங்களுக்கு குறையாம பாடுனாங்கல்ல, பேசினாங்கல்ல. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம், உங்க பெருமைய நம்ம நெட்டையம்பாளைய மக்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்களா?
என்ன வருத்தம்? சொல்லலையப்பா.
தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
யாரு?
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேர்?
ஆஹா.
தேவகோட்டை மகாராஜன்னா யாரு? ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு?
ஆஹா.
தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
விழாக்குழு கவனத்திற்கு இது மாதிரி பதறிட்டாங்கன்னா டீ கொடுக்கணும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
கரும்பு கரும்பு ஜூஸா தான் வந்துட்டு இருக்கு.
கரும்பு ஜூஸ் தான் வரும்.
நடுவர் அவர்களே, இப்ப நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க தம்பி உங்க பெருமையை இந்த மக்கள் மன்றத்துல எடுத்து சொல்ல ஆசைப்படுறேன்.
என்னை பத்தி சொல்றதுக்கு என்கிட்டயா அனுமதி கேட்கணும்?
உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்டுட்டே சொல்றேனே, தயவு செய்து சொல்லுங்க.
என்னைய பத்தி கேட்காம என்னைய பத்தி என்னென்னமோலாம் சொல்றாங்கடா.
நடுவர் அவர்களே, நம்மளை பத்தி கேட்காம நம்மளை பத்தி தப்பா பேசுறவங்க, குறை சொல்றவங்களை பத்தி கவலையே படாதீங்க, கைதட்டுங்க. உண்மைனா கைதட்டுங்க. குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. உங்க வீட்டு பிள்ளையா நான் இந்த மேடையில் ஒரு வார்த்தை சொல்றேன், உண்மைனா கைதட்டுங்க. என்ன தெரியுங்களா? குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. உண்மைனா கைதட்டுங்க. நீங்க குறை சொல்ற வாய ஒரு செங்கலை வச்சு அடைச்சா கூட அந்த செங்கக்கல்லு சரியா வேகலைன்னு அதுல ஒரு குறை சொல்லதான் செய்யும். அதனால குறைகளை விட்டுருங்க. இப்ப நான் உங்களை சொல்றேன்னா நீங்க நிமிர்ந்து உட்காருங்கண்ணே.
என் சேர அப்படிப்பா, இதுக்கு மேல நிமிர முடியாதுப்பா.
ஆனா உண்மையிலுமே இந்த சேர்ல நீங்க உட்கார்ந்த அழகை பார்க்கும்போது தம்பி பட்டதாரி ஒரு க்ளோஸ் அப் போட்டோ எடுறா அண்ணனே.
ஆஹா.
உண்மையிலுமே சொல்றேன், அந்த அந்த ஸ்டில்ஸ் பாத்தீங்கன்னா நீங்களே ஸ்டில்லாகி உட்கார்ந்து என்ன கேக்குறேன் அண்ணே, இந்த போன் இந்த சேருக்கும் அப்படி நீங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் பார்க்கும்போது எப்படி இருக்கு சொல்ல சொல்ல நெட்டைமலையத்துல குறிப்பா என் தாய் குலங்கள் கைதட்டுவாங்க.
எடுத்து அனுப்புவான் பாரு. அடாடாடா அடாடாடா, நம்மளே ஸ்டன்னாகி உட்காந்துருவோம். ஏ எப்படி இருக்கு அப்படி சொல்லியா?
உட்காருங்க, நல்லா உட்காருங்கண்ணே.
ஏ ஏ
அப்படி சிரிச்ச முகத்தோட போட்டோக்கு போஸ் கொடுத்த மாதிரி அப்படி உட்காருங்கண்ணே.
ஏ
அந்த கையை மட்டும் இப்படி முன்னாடி வைங்கண்ணே, இப்படி வைங்கண்ணே முன்னாடி.
எப்படி? ஏ
என்ன இப்படிண்ணே, அப்படி வாங்குற மாதிரி இல்லைண்ணே, வைக்கிற மாதிரி வைங்க.
ஏ ஏ
சத்தியமா பாருங்க, நிறமாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு சுத்துற மாதிரியே உட்கார்ந்துருக்காரு பாருங்க. கை தட்டுங்க.
ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ இந்த சேர் உட்கார்ந்துல இருந்து கை நமனமன அரிக்குது.
ஏ சேர்றாண்ணே. ஆமா, நம்ம இருக்கு.
உண்மையிலே அந்த வளகாப்பு பண்றாங்க பாரு, அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு விழா.
ஆமாண்ணா, எப்படி சொல்றீங்க?
அந்த வளகாப்பு பண்ணும்போது பத்து வகையில சாதம் படைச்சு வச்சு, தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாம் படைச்சு வச்சு, அந்த பொண்ணு கை நிறைய வளையெல்லாம் போட்டு விட்டு, அந்த பொண்ணு கன்னத்துல சந்தன குங்குமம்லாம் தடவி, அந்த பொண்ணு கையில நூறு ரூபா ஐம்பது ரூபா காசு வச்சு கொடுக்குறாங்களே, அதுக்கு காரணமான புருஷங்காரன் ஓரத்துல நிக்கிறான், அவனுக்கு பத்து ரூபா காசு கொடுத்துருக்கான்.
ஆ ஆமா, கலவசம். ஆமா. ஆ ஆமா.
அது வரைக்கும் சபாசா மாப்பிள்ள உன்னாலதான்டா காரியம் ஆனது, இந்தா ஒரு எழுபது ரூபா கட்டி சாப்பிட்டு அனுப்பலாம்ல. வர்றே முறை முறை சாப்பிட்டு போறான், அவன் பரதேசி மாதிரியே உட்காந்துருக்கிறான்.
நடுவர் அவர்களே, உண்மையிலுமே சொல்றேன், இந்த மக்கள் உங்க வார்த்தையை சொல்லுகிற போது இன்னும் சந்தோஷப்படுவாங்க.
ஏ
ஏன்னா பல பேர் இன்னும் இவர் சாரை நம்ம யூடியூப்ல பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சிருக்காங்க.
ஏ
இன்னொரு செய்தி சொல்றேன், நம்ம நெட்டையம்பாளைய மக்கள், குறிப்பா இளம் தலைமுறையினருக்கு, நீங்க விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வருது, பார்த்துருப்பீங்க.
ஏ
இப்பதான் சீசன் டென் முடிஞ்சுது. ஆனா கொஞ்சம் இறங்குதுன்னு, கொஞ்சம் இறங்குது, கொஞ்சம் ஏத்துங்க தயவு செஞ்சு ப்ளீஸ்.
ஏ
ஒரு காலத்துல சன் டிவில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது, அதையும் பார்த்திருப்பீங்க. அதுல எல்லாம் யார் யாரோ நகைச்சுவையாளர்கள் சொல்லுகிற நகைச்சுவைகளை கேட்டிருப்பீங்க. சொல்லுகிற நகைச்சுவையாளர்கள் தான் காமெடியன் தான் யார் யாரோ. ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் கிரியேட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
உண்மையிலே ஒரு டிவியில ஒரு ஜோக்கு எழுதி கொடுத்தா எனக்கு ஐநூறு ரூபா கொடுப்பாங்க.
சரி.
அதை அவங்க பேசி ஐம்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு காரில் சுத்துறானுவ.
ம்
நான் தான் இப்போ ஐநூறுரூவா வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக பை தூக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு திரிறேன்.
நீங்க உண்மையிலுமே அவங்கெல்லாம் ஏற்றமாக இருக்கிறார்கள், உயரத்துல இருக்காங்க, நீங்க இன்னும் எளிமையாவே இருக்கங்கிறீங்க.
ஏ
நெட்டையம்பாளையத்துல நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, சில தாய்க்குளங்கள் சகோதரர்கள்லாம் கீழே உட்கார்ந்துருக்காங்க மண் தரையில. இதை வச்சே நான் சொல்றேன், புத்தர்னு ஒரு ஞானி இருந்தார்லனே, அவர் அப்படி தரையில உட்கார்ந்து இருந்தாரா.
ஆமா,
அந்த வழியா போன ஒருத்தன் கேட்டானா, என்ன சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் தரையில உட்கார்ந்து இருக்கலாமான்னு கேட்டபோது புத்தன் சிரித்து கொண்டே சொன்ன வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்கும் பொருந்து நடுவர் அவர்களே.
என்ன
என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா, தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லை நானா. அப்படிப்பட்ட எளிமையும் நமக்கு ஏற்றம் தான் நடுவர் அவர்களே.
ஏ
இப்ப என்னென்ன பிரச்சனை, இந்த சமூக ஊடகங்களால் குடும்பமும் சமூகமும் சீர்படுகிறதா சீரழிகிறதா? இது பிரச்சனை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வந்து இத்தனை பாட்டு பாடினாங்களே அண்ணே, ஒரு திருவிழாவுக்கு ஒரு பாட்டு வச்சாங்க, ஒரு திருவிழாவுக்கு ஒரு பாட்டு வச்சாங்க.
ஆ.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இந்த நாடோடிகள்னு ஒரு படம், என் தம்பி கூட சொன்னாங்க, ஒரு படம்னா இல்லைன்னு சொல்லல, அந்த பாட்டெல்லாம் சமூகத்தை தலை நிமிர வச்சதுங்க.
ஆ. ஆ.
ஒரு திருவிழாவுக்குன்னு ஒரு பாட்டை இன்னைக்கு போட்டிருக்கான், இது சமூகத்தை சீரழிக்குதா இல்லையான்னு நீங்களே பாருங்க.
சொல்லுப்பா.
வரி போட்டான், குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமன் பொண்ணுதான்னு வெக்கமே இல்லாம காசுக்காக இப்படி கன்றாவித்தனமாக எழுதுகிற கவிஞர்கள் வாழுகிற சமூக ஊடகங்களால் இந்த சமூகம் எப்படி நடுவர் அவர்களே சீர்படும்?
ஆ. எப்படி சீர்படும்?
அதுதான் எங்கள் கேள்வி.
நியாயமான கேள்வி.
இன்னும் சொல்றேன் நடுவர் அவர்களே, உலகத்திலேயே ஒரு பெண்ணுக்கு, திருமணமான பெண்ணுக்கு அடையாளமாக இருப்பது எதுன்னு?
தொங்குவது தாலி.
தொங்குவது தாலி.
ஆ.
உண்மையா நான் கேட்கிறேன், இப்ப கூட பாருங்க, பொங்காளியம்மன் கோவில்ல திருவிழாவுக்கும் சாதாரண கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு போனா கூட யாருக்கும் தெரியாம அந்த கணவன் கட்டிய தாலியை எடுத்து அப்படி அந்த மஞ்சள் குங்குமத்தை வச்சு கண்ணில் ஒத்தி கொள்வது தானே நம் குடும்பத்து பெண்களினுடைய வழக்கம்.
கண்டிப்பா.
உண்மையா நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, சென்னைக்கு நிகழ்ச்சி கூப்பிட்டீங்கல்ல, சென்னை நிகழ்ச்சிக்கு வந்தோம் நானும் மஞ்சுநாதனும், வாங்க மெரினாவுல வாக்கிங் போவோம்னா கூப்பிட்டான்.
ஆ. ஆமா, கூப்பிட்டான். முத வருஷம் நாங்க ரெண்டு பேரும் போனோம்.
அப்படி என்ன?
வாக்கிங் கூப்பிட்டான்.
சரி, என்ன
நான் வள்ளின்னு இவன் கேட்கல. மண் நம்மளுக்கு சரியா வராதுறான்னு, மண்ணுக்கு நம்மளுக்கு ஆகாதுறான்னு
மண்ணுக்கு நமக்கு ஆகாது,
வாக்கிங் போறவன் போய் காலை உள்ள விட்டவன் மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டு. உண்மை என்ன? அப்படி வாக்கிங் போலான்னு போயிட்டு உட்கார்ந்து இருக்கோம். அந்த வழியா ஒரு அம்மா போகுது, கழுத்துல தாலி இல்லைன்னு.
ஏ,
கல்யாணம் ஆன அம்மா குழந்தையோட வருது, ஆனா கழுத்துல தாலிங்கன்னு கொஞ்சம் மனசு கேட்காம தம்பி தான் கேட்டான், ஏமா கல்யாணம் ஆன நீங்க கழுத்துல தாலி இருக்க வேண்டிய இடத்துல செல்போன் தொங்குது, தாலி எங்கன்னா?
ஏ,
அந்த மகராசி சொன்னா, அதை வித்து தான் தம்பி இதை வாங்கி மாட்டிருக்கேன்னா.
நல்ல புண்ணியவதி.
ஆமா உங்க வீட்டுக்காரர் எங்கம்மான்னா, அவரு ரீசார்ஜ் பண்றாரு தம்பின்னா.
ஏ,
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இந்த சமூக வலைதளத்தால இந்த செல்போனால மகிழ்ச்சியா? அந்த காலத்துல நம் வீட்டு பெண்கள் குலசாமியின் கண்களாக இருந்த அந்த பெண்களுக்கு எப்படி இருந்தாங்கன்னு பாட்டு கொடுத்தானே, உடல் அழகை
காட்டக்கூடாது.
பாட்டு நல்லா இருந்தா கை தட்டுங்க.
ஏ,
ஒரு காலத்துல பாடமாவே கொடுத்தாங்கல்ல.
உண்மை.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை முறை இந்த செல்போன் சமூக ஊடகங்களால இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி நடுவர் அவர்களே. நிறைய சின்ன குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்க.
ஏ,
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எங்க தலைமை ஆசிரியர் வீட்டிலேயே நடந்துச்சுங்க.
ஓஹோ.
ஒன்னே கால் கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டியிருக்காரு.
ஓஹோ, ஒன்னே கோடி.
எவ்வளவு கோடின்னு? வாங்க எல்லாரும் வாங்கன்னு அழைச்சாரு.
ஆ
போனோம், எல்லாரும் சுத்தி காட்டுன, இதுதான் ஹாலு, இதுதான் பெட்ரூம், இதுதான் பூஜை ரூம், இதுதான் டைனிங் ரூம்னு காட்டினாரு. வாயை வச்சுட்டு சும்மா இருக்க கூடாதானே. இந்த ஹால் பகுதியை பாக்குறேன், வெறுமையா இருந்தது. ஏங்க ஒன்னே கால் கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டியிருக்கீங்க, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி வாங்கி மாட்டி இருக்க கூடாதான்னு கேட்டேன்.
கரெக்ட்.
சார், அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா?
என்ன சொன்னார்?
மூத்த மகன் பிளஸ் டூ படிக்கிறான், சின்ன மகன் டென்த் படிக்கிறான்.
ஆஹா
எங்க டிவி வாங்கி வீட்டுல வச்சா ரெண்டு பேருடைய படிப்பும் பாழாகி போயிடுமோங்கிறக்காக டிவியே வாங்கி வைக்கலன்னாரு. நானும் உங்களை மாதிரி கைதட்டுனேன்.
ஆஹா,
பெத்தா உங்களை மாதிரி பிள்ளைகளை பெக்கணும் சார், வளர்த்தா உங்களை மாதிரி வளர்க்கணும். அம்மா உங்க ரெண்டு பிள்ளைகளை எங்கன்னு பக்கத்து வீட்டுல டிவி பார்க்க போயிருக்காங்கன்னாரு.
நல்ல குடும்பம்டா.
அவரே டிவி வாங்கி மாட்டிருக்கலான்னு அதான் சொன்னா, சிந்திச்சு பார்த்து செய்கைய மாத்து.
ஏ
ஆண்களும் அழுகுறாங்க, பெண்களும் அழுகுறாங்க.
ஏ
ஆம்பளைங்க பல வீட்டுல எப்ப அழுகுறாங்க தெரியுமாண்ணே?
ஏ
இந்த வீட்டுல இருக்கு பாருங்க ஃப்ரிட்ஜு, அதை பார்த்து அழுகுறாங்க.
ஏ அதுக்கு பேர் ஃப்ரிட்ஜ் கிடையாது, அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி.
வேற என்னண்ணே? பிச்சைக்கார பொட்டியா?
உண்மைதான்.
நம்ம அன்றைய சொல்லுங்க,
நம்ம ஊர்ல அதுக்கு பேரை மாத்திரம்.
எப்படி,
நாளையிலேருந்து ஃப்ரிட்ஜ் கிடையாது, பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
என்ன காரணம்?
ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ம், அதனால அது பிச்சைக்கார பொட்டி.
ஏ
உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, இந்த ஃப்ரிட்ஜை பார்த்து ஏன் ஆண்கள் அழறாங்க தெரியுங்களா?
ஏன்
அதுலதான் நடுவர் அவர்களே பழைய குழம்பு ரசம் எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, எல்லா சங்க இலக்கிய சாம்பார், புறநானூறு புளிக்குழம்பெல்லாம் அதுலதான் பதுங்கி கிடக்குதுன்னா எவ்வளவு கொடுமை தெரியுமாண்ணே.
ஏ
ஆனா பெண்கள் உன்னை பார்த்து அழுகுறாங்க.
ஏ எது?
எதை பார்த்து தெரியுங்களா? இந்த சீரியலை பார்த்து. தயவு செய்து சீரியல் பாருங்க, பார்க்க வேண்டாம்னு சொல்லல. அங்க அழுதா தயவு செய்து நீங்களும் அழாதீங்க, அதுதான் பிரச்சனை. அங்க ஒரு நடிகை, நான் உண்மையா சொல்றேன், எல்லாருமே ஊடகத்துறையிலிருந்து தான் வரோம், எல்லாரும் ஊடகத்துறையிலிருந்து தான் வரோம். சீரியல்ல ஒரு நடிகை ஒரு நாள் அழுவதற்கு அவங்க கால் ஷீட்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அழுகுறாங்க. ஆனா நாம நம்ம வீட்டு பெண்கள் கேபிளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு அழுகுறீங்க. இதுக்கு பேரு தான் கட்டி அழுகிறதுங்கிறது. உண்மையா நான் கேட்கிறேன், இது சீரழிவு தானே இது என்ன வாழ்க்கை நான் தெரியாம கேட்கிறேன்.
இது சீரழிவு தானே.
அதனாலதான் சொன்னா இந்த வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் இல்லைண்ணே. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க எத்தனை நாடுகள் போயிருக்கீங்க?
நான் ஐந்து நாடு போயிருக்கேன் வெளிநாடு.
ஐந்து நாடுகள்.
ஆனா என் டீம்ல பேசக்கூடிய இந்த அம்மாவும் அந்த கீபோர்டுக்கார பையனும் என்னை விட ரெண்டு நாடு கூட ஏழு நாடுகள் போயிருக்காங்க.
ராணி அம்மாவும் திருவேங்கடநாதன்.
திருவேங்கடம் அவர்களும் என்னை விட எக்ஸ்ட்ரா ரெண்டு நாடு போயிருக்காங்க.
ஆ, எப்படி நடுவரே அஞ்சு நாடுகள் தான் போயிருக்காரு. அணியில் இருக்கிறவங்க இசைக்கலைஞர் ஏழு நாடா?
என்னை விட ரெண்டு நாடு எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க.
எப்படி, எந்தெந்த நாடுகள்னா?
ஒன்னு உரத்த நாடு, இன்னொன்னு ராம் நாடு.
ஒண்ணு ஒருத்த நாடு,
இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பாஸ்போர்ட்டே இல்லை.
பாஸ்போர்ட் இல்லை.
இந்த அம்மாட்ட இருந்துச்சு, காலாவதி ஆயிடுச்சு பாஸ்போர்ட்.
ஆஹா, நடுவர் அவர்களே, போன வாரம் வெள்ளிக்கிழமை மதியம் சாப்பிட உட்கார்ந்தேன். புளிக்குழம்புன்னு ஒண்ணு ஊத்துனாங்க.
ஆஹா.
சாப்பிட்டு ஒரே ஒரு வாய் வச்சோன்னே, ஆஹா புளிக்குழம்புனா இதுதான் புளிக்குழம்பு, போன மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வச்சியே ஒரு புளிக்குழம்பு அதே மாதிரி இருக்குன்னு அங்கிருந்து வந்துச்சு பதில். அதே மாதிரி இல்ல, அதே தான். நிறைய பெண்கள் கைதட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. நடுவர் அவர்களே, சீரியல்கள்லாம் வராததுக்கு முன்னாடி, செல்போனுடைய பயன்பாடெல்லாம் இல்லாததுக்கு முன்னாடி வச்சு ஊத்துனாங்க. ஆனா இன்னைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்து வச்சிருந்து ஊத்துறாங்க நடுவர் அவர்களே. இது எப்படி சீர்படும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
சரியான கேள்வி.
கேக்குறேங்க, உலகத்துல நீங்க எத்தனையோ நாடுகள், அஞ்சு நாடுகள் போயிருக்கீங்களே, எத்தனையோ விதவிதமான உணவுகளை சாப்பிட்டிருப்பீங்கல்ல. நான் கேக்குறேங்க, இந்த உலகத்திலேயே எந்த விலை உயர்ந்த உணவகத்திலும் கிடைக்காத சுவைன்னு ஒண்ணு இருக்குன்னு.
என்ன
என்ன தெரியுங்களா? இப்ப நம்ம போன வருஷம் கூட மலேசியா போனோம்.
ஆமா.
எங்க அணி போகும்போது அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த மாதிரி பெரிய மேடை அளவுக்கு சாப்பாட்டு மேஜையை போட்டு அதுல பல வகையான உணவுகள், இது ஆசிய உணவுகள், ஐரோப்பிய உணவுகள்னு பல நாட்டு உணவுகளை வச்சிருந்தாங்க. அங்கேயும் போய் நடுவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? நீராகாரம் இருக்கான்னு கேட்டார். என்ன காரணம் என்ன தெரியுங்களா? எவ்வளவுதான் இருந்தாலும் கிடைக்குதுன்னா திங்க முடியும்டா தம்பி, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சாப்பிடணும். நான் கைதட்டல் கொடுங்க, உண்மையிலுமே சொல்றேன். அப்படி இருந்தா. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், எந்த உலகத்திலும் எந்த இடத்துக்கு போனாலும் கிடைக்கவே கிடைக்காத ஒரு சுவை இருக்குன்னு.
என்ன?
எந்த ஸ்டார் ஹோட்டலையும் கிடைக்காத அந்த சுவை எது தெரியுங்களா? நம்ம பெத்தெடுத்த தாயினுடைய கையால பழைய சொத்தை ஒரு உருண்டை வாங்கி சாப்பிடுவோம் பாருங்க, அதனுடைய சுவை எந்த ஹோட்டல்லையும் கிடைக்காதுன்னு. நான் கேட்கிறேன், இன்றைய காலகட்டத்துல அதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் கேட்கிறேன், இந்த வாய்ப்பு இருக்கா? பாட்டுல ஒருத்தன் சொன்னானே, இந்த பாண்டவர் பூமின்னு ஒரு படத்துல, கொங்கு சமூகமா இருக்கட்டும், எந்த எந்த சமூகமா வேணாலும் இருக்கட்டும், கல்யாண வீடுன்னு ஒரு முப்பது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உறவுகள்லாம் கூடுன்னு என்னென்ன செய்வாங்க?
ஆஹா ஆஹா.
என்ன செய்வாங்க? மாமே, மச்சான், அங்காளி, பங்காளி, சித்தப்பன், பெரியப்பன், அண்ணன், தம்பின்னு எல்லாம் முகம் பார்த்து பேசுவாங்கன்னு. ஆனா இன்னைக்கு பேசுறாங்களா? ஒரு கல்யாண வீட்டுல வந்தா கூட நான் வந்துட்டேங்கிற ஒரு அட்டண்டன்ஸ் போடுறாங்க. அவ்வளவுதானே நடக்குது.
ஆமா.
வந்த உடனே செல் எடுத்து உட்கார்ந்துக்கிறாங்க. பந்தியில வந்தாலும் செல்லு, பந்திக்கு விட்டு வெளியில போனாலும் செல்லு, கைய கழுவும் போதும் செல்லு, வெளியில செல்லும் போதும் செல்லுன்னா நான் சொல்றேன், செல்லுக்கு தருகிற முக்கியத்துவத்தை மூத்தோர்களின் சொல்லுக்கு தந்தாதான் நம்ம வாழ்க்கை உருப்படுங்கிறக்காகத்தான் இந்த நேரத்துல இதை சொல்லிட்டு இருக்கேன் நடுவர் அவர்களே. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னும் ஒரு படி மேலேயே சொல்லலாம். என்ன தெரியுமா வாழ்க்கை?
இடையில யாரோ கரும்பு ஜூஸ் பருக கூப்பிடுறாங்கண்ணே,
கரும்பு ஜூஸு அண்டாவில் பாதி இருக்கு, தயவு செய்து குடிச்சிருங்க.
குடிச்சிருக்கு
ஏன்னா அதுதான் அதை தயார் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும்.
சந்தோஷம். ஆனா எனக்கு தெரியும்
ஏன்னா தயார் பண்ண பொருளை நீங்கள் இங்கே குடிச்சீங்கன்னா கரும்பு ஜூஸை அது வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதில்லை, இடையிலே நீங்கள் அதை டெலிவரி பண்ணிட்டும் போயிடலாம்.
ஆ
அதனால கரும்பு ஜூஸ் சாப்பிடுங்க.
இடையிலே டெலிவரி.
போதுமா விளம்பரம்?
நடுவர் அவர்களே, நான் இப்ப சொல்றேன், ஒரு கல்யாணம் பண்ணணும்னா எவ்வளவு செலவாகும்?
கல்யாணம் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும்.
பதினஞ்சு லட்சம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரியவரை பார்த்தேன், ரொம்ப தெரிஞ்சவர் தான். அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே வந்துகிட்டு இருந்தாரு. என்ன ஐயா ஒரு மாதிரியா வரீங்களே என்ன அப்படின்னு. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தம்பின்னார். பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்ன கூப்பிடவே இல்லை. அவ என்னையே கூப்பிடல தம்பின்னார்.
நல்ல குடும்பம்டா.
நான் கேட்ட உடனே எவ்வளவு செலவாச்சியான்னு, பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா ஆச்சுன்னு.
பதினாறாயிரத்தி ஐநூறுல கல்யாணமா?
நான் கேட்டேன், அண்ணன் சொன்ன மாதிரி மாலை செலவு, மண்டப செலவு, ஐயர் செலவு, மறுவீட்டு செலவு, விருந்து செலவுன்னு எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சா கூட ஒரு அஞ்சாறு லட்சமாவது ஆகுமே. ஆனா நீங்க எப்படி பதினாறாயிரத்தி ஐநூறுல பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னு சொன்னீங்க என்ன? அவர் ஒரே வார்த்தை சொன்னாருன்னு, ஒரே ஒரு செல்போன் வாங்கி கொடுத்த தம்பி அவ வாழ்க்கையை அவளே முடிச்சுட்டான்னு சொல்றேன்.
ஆஹா,
இங்க எத்தனையோ பெரியவங்க இருக்கீங்க. ஒரு பெண்ணை இப்படி பறிகொடுத்த ஒரு தகப்பன் கண்ணீரோடு கவிதை எழுதுவதை போல ஒரு கவிஞன் எழுதி.
இல்ல இந்த செல்லு என்ன பாடுபடுத்துது? எங்க ஊர்ல மிஸ்டர் கால் மேகநாதன் ஒருத்தர் இருக்கான். செல்லு வாங்கினதுல இருந்து எவனுக்கா இருந்தாலும் மிஸ்டர் கால் தான் விடுவான். போன வாரம் அவன் வீடு தீ பிடிச்சி எரியுது, ஃபயர் சர்வீஸ்க்கே மிஸ்டர் கால் விட்டான். அவனா போன் பண்ணி கேட்பான், ஏண்டா எரிஞ்சிருச்சா ஷாம்பு கம்பு மிச்சம் கிடக்கான்னு. இந்த செல்லு படுத்துற பாடு அந்த பாடு சார். போன வாரம் சென்னைக்கு போனேன். பஸ்ல ஏறி உட்கார்ந்தவொடனே என் பக்கத்துல இருந்தவன் சொன்னான், அண்ணே மேல்மருவத்தூர் வந்தா சொல்லுங்க அப்படின்னா. பாவம் தெரியாதவன் போல இருக்குன்னு அவன் நல்லா குரட்டை விட்டு தூங்குறான். அஞ்சு மணி நேரம் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். மேல்மருவத்தூர் வந்த உடனே, அண்ணே அண்ணே மேல்மருவத்தூர் வந்துருச்சுன்னே. வந்துருச்சா அப்படின்னு சன்னலை திறந்து சாமியை கும்பிட்டு அவன் தூங்கிட்டாயா. இவன் சாமி கும்பிட்றதுக்கு நான் அஞ்சு மணி நேரம் முடிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுவும் இந்த போன் பேசுறவனை பார்த்திருக்கீங்களா? விதவிதமா பேசுறாங்க. சிலர்லாம் ரகரகமா பேசுறான். அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு, மெட்ராஸ் போய்கிட்டு இருக்கு. நைட்டு பன்னெண்டரை மணி, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கான். இந்த டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி உள்ளவனுக்கு போன் வந்துருச்சு. போனை எடுத்து, ஹலோ அப்படின்னா பாருங்க, என்னமோ ஏதோ டிரைவர் பிரேக் அடிச்சான். போய் புளிய மரத்தில் விட்டு ஒருத்தன் ஐயோ ஐயோன்னு பத்து பேர் இறங்கி கீழே ஓடுறான். ஒருத்தன் புள்ளைய காணாங்கிறான், ஒருத்தன் கையை காணாங்கிறான், ஒருத்தன் காலை காணாங்கிறான். இந்த கீழே இறங்கி போனவனை பார்க்குறேன், என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு கத்துறேன். என் கூட்டிக்கிட்டு இறங்க வேண்டியதானே? ஒரே ரத்தமாக இருக்குது, சத்தமாக இருக்குது. இந்த போன் வந்தவனை பார்க்குறேன், அவன் சொல்கிறான், மாப்பிள்ளை இங்கே ஏதோ சத்தமாக இருக்கிறது, அப்புறம் பேசுகிறேன். இப்போனால தான் அவ்வளவு பிரச்சனை. இந்த செல்போனால் என்னென்ன பாடுபடுத்துகிறாங்கிறீங்க. இந்த கொரோனா நைட்டில் நைட்டு ஒரு மணிக்கு எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணான். ஹலோ மகாராஜாவா? ஆமாம், வச்சுட்டான் போனேன். திருப்பி அடித்தேன், ஹலோ நான் மகாராஜா தான். மகாராஜா தானே? மறுபடியும் வச்சுட்டான் போனேன். நான் ஏதோ ஊர் கூட்டம் முடிச்சு நம்மளுக்கு நிகழ்ச்சி கொடுக்குறாங்க, ஒரு வருஷமாக புரோக்குள்ள இல்லைன்னு மறுபடியும் அடித்தேன். ஹலோ நான் மகாராஜா தான், ஏன் நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணீங்க? இல்லை, இந்த கொரோனாவில் சுகர் இருக்கவங்க தான் சாகிறோம்னாங்க, உனக்கு சுகர் இருக்கு, நீ உசுரோடு இருக்க, செத்துட்டியான்னு செக் பண்ணுறக்கா அடித்தேன் அப்படிங்கிறான். இது வேற யாரும் கிடையாது, பட்டிமன்றத்தில் உள்ள ஒரு ஆள் தான் அடிச்சிருக்கேன். ஏன்னா நான் போயிட்டேன்னா அவன் நடுவராக பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் விட மாட்டேன். ஆவியாக வந்தாலும் மைக்கில் பூந்து அடைப்பின வழியே தொண்டை கட்டி ஞாபகம் வாழ்க்கை சிக்கலை கொண்டு விட்டுருவேன். அப்போ இந்த செல்போனால என்ன லாபம்? டிவியில் என்ன சொல்றான்? டிவியில் நம்மளை பார்த்து கேட்குறான். காலையில் பன்னெண்டு மணிக்கு விளம்பரம் போடுறான், கா விடிய காலம் மூணு மணிக்கு போடுறான், ஆறு மணிக்கு காலையில் டிவியை போட்டோம்னு சொல்றான். மகர ராசி நேயர்களே வடக்கு தெற்கு செல்லாதீர்கள், துலாபராசி நேயர்களே தெற்கு வடக்கு செல்லாதீர்கள். இந்த அவனுக்கு தெற்கு வடக்குல தோட்டம் இருக்கு, அங்கே போகாம நடுவீட்டில் உட்காந்துருப்பானா? அவனுக்கு ஒரு தீர்வை சொல்றானா? பதட்டமாவே இருக்க வைக்கிறானே. தீர்ப்பில் நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா படுகொலை வேற இருக்கு. படுகளத்திற்காகவே இந்த பட்டிமன்ற உலகத்திலேயே படுகளம் பாடக்கூடிய ஒரே மனிதர் நம்ம மஞ்சுநாதன் அவர்கள் தான். இதற்காகவே அவர் விரதமிருந்து முறைப்படி அதை கற்று பாட இருக்கிறார். அவருக்கான வழிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டிமன்றத்தை கொண்டு ஸ்பீடாக கொண்டு வரோம். இப்பொழுது இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர், எந்த நேரத்திலும் தன்னுடைய அந்த அருமையான குரல் வளத்தால் கவர்ந்திருக்கக்கூடிய மேடம் ராணிக்குமார் அவர்கள்.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை.
இல்லை.
நடிப்பு.